ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கெல்லாம் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம அஜோவோட பாசிங் அவுட்டு பரேடுங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமான ஒரு எஸ்பிசி கேடட்டோட சந்தோ மிக சந்தோஷமான ஒரு தருணம் கூட சொல்லலாம். இன்னைக்கு இன்னைக்கு பரேடு பங்கெடுக்கிறாங்க, அதாவது பங்கு கொள்கிறாங்க. பரேடு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நாங்களுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிங்கிக்கு வந்துட்டு இன்னைக்கு எக்ஸாம் வேற நடக்குது. அதனால லீவ் எடுக்க முடியல. அந்த ஒரு சங்கடம் மட்டும்தான். இருந்தாலும் பிங்கியோட அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதம் எல்லாம் அஜோ கூட இருக்கு. அஜோ கொஞ்சம் சிரிடா. காலையில எந்திரிச்சு அஞ்சு மணில இருந்து ரெடி ஆயிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் வெள்ளனா கிளம்பி போகணும் அப்படின்ட்டு ஏழு மணிக்கெல்லாம் வர சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, எங்க கூட இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அப்படி போகும்போதே சரி ரெண்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கோங்க. என் பையனுக்கு ஒரே டென்ஷன் வச்சுக்கோங்களேன். சிரிடா சிரிடான்னு சொன்னால் சிரிக்கவே மாட்டேங்கிறா. சரி கிளம்பி போயிட்டு வந்துடுவோம், இன்னும் என்ன செய்ய அப்படின்ட்டு தாங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். போயிட்டு வர்றோங்க. அங்கே போய் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். என்னென்னா இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு தருணங்க. இதெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு தெரியல. இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ரொம்ப ஆர்வமாகவும் ஆசையாகவும் இருக்கேங்க. உங்களுக்கும் அந்த ஆசையும் ஆர்வமும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. அதனால தான் நான் நம்பிக்கையாக இதெல்லாமே எடுத்து போடுறேங்க. இது வந்து பாசிங் அவுட்டு பரேடுங்க. அடுத்து வந்து தம்பி கேம்புக்கு போயிருந்தான் இல்லையா, அதையுமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. அதெல்லாம் பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. சரி வாங்க, இது என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுதான் இவங்க வந்து பரேடு நடத்தக்கூடிய கிரவுண்டுங்க. இந்த கிரவுண்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பசங்க எல்லாருமே ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. சரி பேரண்ட்ஸாக வந்துட்டு நானும் மச்சானும் தான் கொஞ்சம் வெள்ளனா போயிருந்தோம். மற்றவங்கெல்லாம் பசங்களை மட்டும் விட்டுட்டாங்க. நாங்கள் போய் சரி இதை பண்ணுங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுறது, முடிஞ்ச அளவில் எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். என் பையனும் ரெடி ஆகிட்டு இருந்தான். அவன் ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், ஏய் யூடியூப்பில் வரப்போகிறோம்டா, ஸ்டைல் பண்ணுங்கடா அப்படின்ட்டு அதுங்க பாட்டுக்கு ஒவ்வொன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. என் பையன் எதுலேயுமே கவனிக்கலைங்க. அவன் அந்த ட்ரெஸ் போடுறது அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறியாகவே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்துட்டு அவனுக்கு பண்ணிட்டு அதெல்லாம் விட எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் தோணு தோணுச்சுங்க. அவன் வந்து என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாகவே அவன் ரெடி ஆயிட்டான். ரெடி ஆகிட்டு அதுக்கு அடுத்து வந்துட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில், ஃப்ரெண்ட்ஸுன்னு இல்லை, ஸ்கூலில் படிக்கிறவங்க தானே அவங்க எல்லாருமேவும். அந்த பசங்களுக்கு வந்து யாருக்கு உதவி தேவைப்பட்டதோ அவங்களுக்கெல்லாம் போய் அந்த பெல்ட்டு போடுறது, அந்த டேக் மாட்டுறது எல்லாமே கரெக்டாக சொல்லி கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் என் பையன் கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தான். தொப்பி இப்படி கரெக்டாக அந்த பின் பண்ணி கொடுக்குறது எல்லா விஷயம் இங்கே பாருங்களேன், அந்த பையன் வந்துட்டு இன் பண்ணி கொடுக்குறான். அவனுக்கு அவன் பண்ணது சரிப்பட்டு வரல, அதனால கரெக்டாக பண்ணி அதில் பின் குத்தி கொடுக்குறான், கொஞ்சம் லூஸாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம். சரி பரவாயில்ல, நம்மளுடைய குணங்கள் வந்து பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அது வந்து பையனுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல நான் கொஞ்சம் பெருமைப்படுறேன். நானுமே அப்படித்தாங்க, எதை பார்த்தாலும் போய் டக்குன்னு யார் என்ன ஏதுன்னு அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம சிரித்து பழகிட்டோமா அவங்களுக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான். அது யார் எவர் கலரு ஜாதி மதம் இது எதுவுமே பார்க்க மாட்டேங்க. அந்த ஒரு மனநிலை எனக்கு உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க, நீ வந்து எல்லாரையும் சீக்கிரம் நம்பிடுற, யாரையும் அப்படி நம்பாதப்பா அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து நம்ம மாற்றிக்கவே முடியல, நம்மளோட இதுதானே அது. நம்ம யாருக்காகவும் மாற்ற வேணாம், ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டு போட்டோம். நம்ம வந்து என்றைக்குமே நல்ல மனசோட இருப்போம் அப்படிங்கிறதான் என்னோட குறிக்கோள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, என்ன மாதிரியா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காக்கி யூனிஃபார்மில் பார்த்து பயந்த ஒரு காலம் உண்டு. இப்பயுமே அது மேலே நம்மளுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதையும் உண்டு. என் பையன் வந்துட்டு எட்டாம் கிளாஸ்லேருந்து தான் இந்த எஸ்பிசிக்கு கேடட்டாக சேர்ந்தான். ஒன்பதாம் கிளாஸில் வந்து பாசிங் அவுட்டு பரேடுங்க. ரொம்ப நாள் ஆசை என் பையனுக்கும். குட்டி பையனாக இருக்கும் போதேவும் அவன் வந்துட்டு இந்த மாதிரி காக்கி கலரில் ஒரு ஷர்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கு ஒரு கயரெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பெல்ட் மாதிரியெல்லாம் போட்டு ரொம்ப பண்ணுவாங்க. ரொம்ப சங்கட்டமாக வேறு இருக்கும். அந்த ஃபோட்டோ இதில் இருக்கான்னு பார்க்குறேன், இருந்தால் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? அப்படியெல்லாம் ஆசைப்பட்ட ஒரு பொருள். இந்த பாப்பா வந்து இதில் எஸ்பிசியில் இருந்தா. பாப்பாவோட அந்த ட்ரெஸ் எடுத்து ஒரு நாள் போடவுமே அவங்க சார் பார்த்துட்டு, டே அப்படியெல்லாம் போடக்கூடாது, சீக்கிரமாகவே அந்த ஃபோட்டோ டிலீட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். எனக்கு ரொம்ப வருத்தம். அதுலேருந்து ஒரே வைராக்கியமாக இருந்தேன். அம்மா எட்டாம் கிளாஸ் எப்பம்மா போவேன் எப்பம்மா போவேன், ஏன்டா அப்போதாம்மா எனக்கு எஸ்பிசியில் இந்த யூனிஃபார்ம் போட முடியும் அப்படின்னு. என் பையனுக்கு யூனிஃபார்ம் மேலே எவ்வளோ ஒரு லவ் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. கரெக்டாக அந்த எட்டாம் கிளாஸ் வந்த உடனே எல்லார்ட்டையும் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும். என் பையன் அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டான். நான் வந்து ஒரு போலீஸ் கமாண்டோ தான் ஆவேன், எனக்கு வந்துட்டு எஸ்பிசியில் நான் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்துச்சுங்க. உங்களுக்கு எப்படிங்க, சந்தோஷமாக இருக்கா இந்த தருணம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். கரெக்டாக அந்த இது இப்படி தாங்க அந்த போலீஸில் வந்துட்டு என்னோட பெரியம்மா பையன் இருக்கான், அவங்களுமே பரேடு இப்படி தான் பண்ணாங்க. அதே ஒரு மெத்தேடு தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசம். அது போலீஸு, இது எஸ்பிசி ஸ்டூடெண்ட்ஸு. எஸ்பிசி அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் போலீஸுங்க. இவங்க வந்து குட்டி போலீஸு அப்படிங்கிறதுல இருக்காங்க. இதை வந்து இந்த ட்ரைனிங் முடித்து இவங்களுக்கு சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுப்பாங்க. அடுத்து போகணுன்னா கூட இவங்க வந்து ட்ரைனிங் போய் படித்து முடிச்சுட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா அவங்க போகலாங்க. பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கையவும் அதே மாதிரி பயம் இல்லாமல் போக்குறது இது எல்லாமே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் போலீஸால் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. என்னென்னா அவங்க ரொம்ப தைரியசாலியாக மாறிடுறாங்க. நம்ம இப்படி தான் இருக்கணும், தப்பு பார்த்தா தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க தீவிரமாக இருக்காங்க. கரெக்டாக அந்த ஒரு நான் ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி தான் எனக்கு எஸ்பிசி பவர் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை வந்து தூண்டுதலாக இருக்குது பசங்களுக்கு.
അടുത്തതായി അഭിവാദ്യചിത്തരായി ആത്മാഭിമാനം തുളുമ്പുന്ന കണ്ണുകളുമായി അച്ചടക്കത്തോടെ ഗജകേസരികളെ പോലെ അണിനിരന്നു നിൽക്കുന്ന എസ് പി സിയുടെ കർമ്മനിരതരായ ഭടന്മാരെ ഇൻസ്പെക്ട് ചെയ്ത് വിശിഷ്ടാതിഥി കടന്നു പോവുകയാണ്.
கண்டிப்பாக நான் வந்து இதை மதிக்கிறேன், ஏற்றுக்கிறேங்க. என்னென்னு பார்த்தீங்களா, எல்லா ஸ்கூல்லையுமே கிளாஸ்லேயும் இந்த மாதிரி வந்தால் பிள்ளைங்க வந்துட்டு ரொம்ப ஆவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லைங்க. பிள்ளையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக பரேடு பண்ணி போகிறாங்க அப்படிங்கிறதுல சூப்பராக பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வெயில் வேறு, அப்படி இருந்தும் நான் வந்து இதில் இருக்கேன், நான் வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. என் பையனோட அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்களேன், ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. எல்லா பசங்களும் அப்படித்தான். எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாக இருந்ததுங்க. அதுலேயும் என்னோட பையன் வந்துட்டு
നിറവേറ്റുമെന്ന് പ്രഖ്യാപിക്കുന്നതാണ് ഈ മാർച്ച് പാസ്റ്റ്. ഓർ കേഡറ്റ് മാസ്റ്റർ അജോയൽ ഷിജോ നയിക്കുന്ന ഒന്നാം നമ്പർ പ്ലട്ടൂൺ വിശിഷ്ടാതിഥിക്ക് അഭിവാദ്യം അർപ്പിച്ച് കടന്നു പോകുന്നു. നമ്പർ പ്ലട്ടൂൺ വിശിഷ്ടാതിഥിക്ക് അഭിവാദ്യം അർപ്പിച്ച് കടന്നു പോകുന്നു. അടുത്തതായി.
எனக்கு இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணும்போதும் கூட அப்படியே புல்லரிக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, மகிழ்ச்சியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு தாங்க இவங்களோட பரேடு எல்லாமேவும். இந்த பரேடு எல்லாமே அந்த கேம்புக்கு போயிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு இதே மாதிரி ஒரு ஐம்பது ஸ்கூல்ல இருந்து பசங்க வந்து செஞ்சாங்க. நம்ம ஸ்கூலில் வந்துட்டு இவங்க நாற்பத்தி ரெண்டு பேர் பசங்க தான் செஞ்சாங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். இருந்தாலுமே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறதே வந்துட்டு நாங்கள் ஃபோட்டோ ஷூட் அங்கே எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க, நாங்களும் எடுத்துக்கிட்டோங்க. என் அம்மாவை பார்த்ததே இல்லை இல்லை, இவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் அப்பாவை ஆல்ரெடி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க கூடயும் ஒரு உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாச்சுங்க. அப்புறம் என்னங்க, அவங்க பசங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபுல்லாக குரூப் ஃபோட்டோ அந்த மாதிரி சாப்பிட்றது அதெல்லாமே கொடுத்தாங்க. எங்களுக்குமே வந்துட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் வீட்டு பக்கம் கிளம்பிட்டோங்க. பசங்க எல்லாருமே எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க, தன்னுடைய பசங்க வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்களே அப்படிங்கிற நினைக்கும் போது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா போலீஸ் ஆஃபீஸரு, அவங்க கூட எல்லாமே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்போ என் பையனுக்கு வந்துட்டு ட்ரோஃபி கொடுத்துருந்தாங்க, அதுவுமே வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோங்க. நானுமே நின்றுட்டு விதவிதமாக பையன் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இருக்கேங்க. மறக்காமல் சொல்லுங்கள்.